இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர் அமைச்சர் கே டி ஆர் அவர்களும் நம்முடைய வேட்பாளர் அவர்களை ஆதரித்து இங்கு வாக்களித்து இருப்பார்கள். முதலாவதாக நம்முடைய மாவட்ட கழக செயலாளரும்.
சொந்த மண்ணில் கேப்டன் மகன், தேமுதிக போடும் தேர்தல் கணக்கு, கள நிலவரம் என்ன? தந்தை வழியில் வெல்வாரா மகன், கை கொடுக்குமா விருதுநகர் சென்டிமெண்ட்? நடைபெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு ஐந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. திருவள்ளூர் தனி தொகுதி, மத்திய சென்னை, விருதுநகர், கடலூர், தஞ்சாவூர் ஆகிய ஐந்து சீட்டுகள் தேமுதிகவுக்கு ஒதுக்கப்பட்டன. இதையடுத்து வேட்பாளர் பட்டியலை இறுதி செய்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வேட்பாளர்களை அறிமுகம் செய்து வைத்தார். அதில் விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக கூட்டணி கட்சி சார்பில் தேமுதிக வேட்பாளராக மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மகன் விஜய பிரபாகரன் போட்டியிடுவார் என அறிவிப்பு வெளியானது. இந்த அறிவிப்பு அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. இதையடுத்து வேட்புமனு தாக்கலை நிறைவு செய்த விஜய பிரபாகரன் தான் போட்டியிடும் விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். விஜய பிரபாகரனின் பூர்வீகம் தந்தையும் மறைந்த தேமுதிகவின் தலைவருமான விஜயகாந்தின் சொந்த ஊர் விருதுநகர் என்பதால் அங்கு அரசியல் பயணத்தை தொடங்க இருக்கிறார் மண்ணின் மைந்தன். விருதுநகரில் தேமுதிகவிற்கு எப்போதுமே பேராதரவு இருக்கும் என கூறப்படுகிறது. அதுவும் கட்சி தலைவருக்கு இருக்கும் அனுதாப அலையாலும் விஜயகாந்தின் மகன் என்பதாலும் விஜய பிரபாகரனுக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. விருதுநகர் மக்களவை தொகுதியை பொறுத்தவரை பாஜக சார்பில் நடிகை ராதிகா சரத்குமார், தேமுதிக சார்பில் விஜய பிரபாகரன் போட்டியிடுவதால் ஸ்டார் தொகுதியாக விருதுநகர் மாறியுள்ளது. தற்போது சிட்டிங் எம்பியான காங்கிரஸ் மாணிக்கம் தாக்கூரே மீண்டும் விருதுநகர் தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் களம் காண்கிறார். விருதுநகர் தொகுதி குறித்து தேமுதிகவினர் பேசுகையில், விஜய பிரபாகரன் மண்ணின் மைந்தர், விருதுநகர் மக்களும் விஜய பிரபாகரனை தங்கள் வீட்டு பிள்ளையாக பார்க்கிறார்கள். அதனால் விருதுநகரில் விஜய பிரபாகரன் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. விஜய பிரபாகரன் நீண்ட ஆண்டுகளாக மக்கள் சேவை, அரசியல் பணிகளிலும் ஈடுபட்டு வருபவர். மறைந்த தலைவர் விஜயகாந்தின் மகனாக விஜய பிரபாகரன் தந்தை எதிர்கொண்ட சவால்களையும் பார்த்து வளர்ந்தவர். சொந்த தொகுதியான விருதுநகர் தொகுதியை சிறப்பாக கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அவருடைய ஒரே நோக்கம்.
இப்போதே விருதுநகரில் தங்கி மக்கள் பணிகளை மேற்கொள்ள விஜய பிரபாகரன் வாடகைக்கு வீடு ஒன்றை பார்த்து வைத்துள்ளார். அதிமுகவுடன் தற்போது கூட்டணி அமைத்து இருப்பதால் இந்த முறை தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரனுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என அவரது ஆதரவாளர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். அதிமுக கூட்டணியின் தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரனுக்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தீவிரமாக செயல்பட்டு வருகிறார். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மறைவிற்கு பிறகு நடைபெறும் தேர்தல் என்பதால் கணிசமான தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்குடன் தேமுதிக களம் இறங்கியுள்ளது. விருதுநகர் வேட்பாளர் விஜய பிரபாகரன் செல்லும் இடங்களில் கூட தந்தை வழியில் செயல்படுவேன் என உருக்கமாக பேசி வருகிறார். செல்லும் இடங்களில் எல்லாம் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே தொடர்ந்து இந்த முறை தேமுதிக விருதுநகரை கைப்பற்ற தேவையான களப்பணிகளை அவரது ஆதரவாளர்கள் தீவிரமாக செய்து வருகின்றனர்.
முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர் அமைச்சர் கே டி ஆர் அவர்களும் நம்முடைய வேட்பாளர் அவர்களை ஆதரித்து வாக்குறுதி செய்திருப்பார்கள். முதலாவதாக நம்முடைய மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்கள் வாக்கு சேர்த்து சிறப்புரையாற்றுவார்கள்.
இருக்கின்ற விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியுடைய வெற்றி வேட்பாளர், உங்கள் வீட்டு பிள்ளை, ஏழை பங்காளன், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவர், இந்த மண்ணின் மைந்தன், உங்கள் வீட்டு பிள்ளை அருமைத்தவர் விஜய் பிரபாகரனை ஆதரித்து முரசு சின்னத்திற்கு வாக்கு கேட்டு அருமை அண்ணன் கே டி ராஜேந்திர பாலாஜி முன்னாள் அமைச்சர் அவர்களும் இந்த
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.